அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். ஏன்னா பேங்க் நிஃப்டி ஃப்ரைடேலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தேர்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுனாக இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் ஃபோர் பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் வந்து கொட்டாக் பேங்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பேங்க் நிஃப்டி இறங்குறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து கொட்டாக் பேங்க். ஸோ எதனால கொட்டாக் பேங்க் அப்படின்னா சாட்டர்டே வந்து கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க, அதாவது குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து. ஸோ அது வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே கொட்டாக் பேங்க் வந்து ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சரியா ஆர்பிஐ ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டவுன் இருந்தது. ஸோ இப்போ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அது அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, நான் சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்டட் பண்ற அளவுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன் ஆயிருக்கு. ஸோ கொட்டாக் பேங்க்குங்கிறது ஐசிஐசிஐ எஸ்பிஐ அடுத்து கொட்டாக் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் நிஃப்டியில் வந்து ஒரு ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் தான். ஸோ அது ஏழு பர்சன்ட் டவுன் ஆனதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் ஃபோர் பாயிண்ட்ஸ் வந்து டவுன் கொடுத்து ஒரு பாயிண்ட் செவன் நைன் பர்சன்டேஜ் வந்து பேங்க் நிஃப்டி வந்து டவுன்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான். நான் சப்போர்ட் ஜோன் சப்போர்ட்டும் எடுக்கல. அந்த இடத்துல twenty four thousand seven thirty செவனையும் break out பண்ணிடுச்சு. ஸோ அதனால அந்த சப்போர்ட் ஜோனை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னுமே எல்லா ஸ்கிரிப்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல தான் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. ஓகே, இது கண்டினியூ ஆகும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் டேட்டாஸ் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி எல்லாம் ஈக்குவலாக இருக்கு. Nifty fifty, fin Nifty, mid cap Nifty ஈக்குவலாக இருக்கு. ஸோ பேங்க் எக்ஸ் வந்து புட் ஆப்ஷன் வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ மிட் சென்செக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனை செல் பண்ணி புட் ஆப்ஷனை பை பண்ணியிருக்காங்க. பட் செல்லிங் வந்து ஹெவியாக வந்து நடந்திருக்கு கால் ஆப்ஷன்ல சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா nse மொத்தம் மூணாயிரத்தி எண்பத்தி மூணு ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் seven eighty three advance declines வந்து two two thousand two hundred and twenty six. So கிட்டத்தட்ட அன்னைக்கு மாதிரி தான் ஃப்ரைடே மாதிரி தான் க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஃபோர் டைம்ஸ் வந்து செல்லிங் ஸ்டாக்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. அன்சேஞ்சு வந்து seventy four. So fifty two week ஹைல fifty six ஸ்டாக்ஸும் fifty two week லோல வந்து சிக்ஸ்டி ஒன் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு நடந்திருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் லோல சிக்ஸ்டி ஒன் ஸ்டாக்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்தாவே இந்த மாதிரி வந்து நடக்கல. ஒரு ஒன் மந்தா எப்படி இருந்தது அப்படின்னா ஒன்று ஃபிஃப்டி டூ வீக் ஹை தான் அதிகமாக இருந்தது. இந்த தடவை ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து அதிகமாக இருக்கு ஃபர்ஸ்ட் டைம்ஸ்ல. ஸோ மேபி ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ செக்டார் வைஸ் எடுத்துக்கிட்டா அதுலயாச்சும் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு செக்டார் பாசிட்டிவ்ல இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி, ஹெல்த் கேர் இந்த ரெண்டும் தான். ஸோ இது வந்து பாசிட்டிவ்ல இருக்கிறனால நமக்கு நிஃப்டி அவ்வளோவா வந்து ஒரு பெரிய பாதிப்பு கொடுக்காது. So pharma eighty one. So மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா மற்றது எல்லாமே நமக்கு வந்து பேங்க் நிஃப்டி, finnifty, அப்புறம் பார்த்தீங்கன்னா I T sector, I T sector தொடர்ந்து இறங்கிட்டே தான் இருக்கு. So metal, P S U banks, oil and gas எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ரியாலிட்டி, அப்புறம் வந்து ஆமாம் அது மட்டும் தான் ரியாலிட்டியும் ஸோ ஐடி செக்டார், மீடியா செக்டாரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து நமக்கு வந்து டவுன் சைடில் வந்து கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். ஸோ ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Kotak Mahindra Bank இந்த லிஸ்ட்டில் இருக்காது. ஸோ இருந்தாலுமே அது வந்து ஒரு ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்னா இந்த மூணையும் தாண்டி தான் H D F C, State Bank of India, I C I C I Bank. So நாலாவதா பார்த்தீங்கன்னா கோட்டாக் பேங்க். ஸோ அது ஒரு ஏழு பர்சன்ட் டவுனாக இருக்கிறனால ஸோ நமக்கு பேங்க் நிஃப்டி, பேங்க் எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. ஸோ ஹெச் மற்றபடி ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எதுவுமே வந்து பாசிட்டிவ் கிடையாது. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா two point seven four percentage வந்து பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்க தவிர ஸோ மற்றது எல்லாமே நியர்பை சப்போர்ட், நியர் சப்போர்ட்னு சொல்லிடுறேன், சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணி ஸோ கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ரிலையன்ஸ் அரும், மாருதி, எம்என்டம், அப்புறம் இன்ஃபோசிஸ், டிசிஎக்ஸ். ஸோ ஓவராலாக ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு செல் சைடு தான் சப்போர்ட் பண்ணுது. ஓகே, ஸோ இதை வந்து கண்டினியூ ஆகுமா? ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி, நிஃப்டி சொல்லிடலாம். ஸோ நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் எது அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா twenty four thousand five nought two. So அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்தியன் விக்ஸ் வந்து செவன்ல இருந்து டுவெல் வரைக்கும் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன் கம்ப்ளீட்டா, ஏன்னா ஒரே வீடியோல சொல்ல முடியாது இது. ஸோ செவன்ல இருந்து டுவெல் வரைக்கும் போயிருக்கு. மேபி இது வந்து ஒரு ட்ரேடிங் என்ன சொல்றதுன்னா இந்த மாதிரி விக்ஸ் சேஞ்ச் ஆகுறப்ப வாலட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க இந்தியன் விக்ஸுங்கிறத. ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ட்ரேடர்ஸ் வந்து கொஞ்சம் பயந்துக்குவாங்க. என்ன சொல்றதுன்னா ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷரோ பையிங் ப்ரெஷரோ நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப நாளைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கேப் டவுன் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கேப் டவுன் எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து சொல்லிடுறேன். கேப் டவுன் நடக்கலன்னா கூட இன்னைக்கு மாதிரி தான். ஸோ ஃப்ரைடேவா தான் சொல்லியிருந்தேன், கேப் டவுன் நடக்கல, க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் வச்சிருந்தா கூட கண்டிப்பா செல்லிங்ல தான் பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி தான். ஸோ கேப் டவுன் நடந்தா நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து twenty four thousand five zero two நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து செல்லிங் வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. சப்போஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனா கூட ஸோ கண்டிப்பா வந்து கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் தான் எதிர்பார்க்கலாம். Because of அந்த கொட்டாக் கொட்டாக்னு சொல்லிட முடியாது இந்தியன் விக்ஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷராக தான் இறங்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவாக இருக்கட்டும், செக்டார் வைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு nse டேட்டாஸ், nse டேட்டாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ கண்டிப்பாக twenty four thousand five hundred வரைக்கும், அதாவது இன்னொரு one eighty two hundred points பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நமக்கு இருக்கிற நிஃப்டியில இருக்கிற கடைசி சப்போர்ட் ஜோன் அப்படின்னா ஸோ இதுதான். ஸோ இதையும் பிரேக் அவுட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஃபால் இருக்கு. பட் இந்த இடத்துல வந்து அகைன் வந்து ரெக்கவரி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இங்க இருந்து தான் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து twenty five thousand six hundred வரைக்கும் மேலே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மேலே வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த இடம் மறுபடியும் வந்து சப்போர்ட்டா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு. ஸோ சென்செக்ஸ் ஸோ சென்செக்ஸை எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அந்த ஜோன் வந்து இதுதான்.
Eighty thousand four sixty one வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. அங்கேருந்து ரெக்கவரி வந்து எதிர்பார்க்கலாம். So bank Nifty so bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஜோன் இருந்தது. ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே வந்திருக்கு. ஸோ லோவாக பிரேக் பண்ணாலோ இல்லை க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனாலோ ஸோ கண்டினியூஸாக ஃபால் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. இன்னொரு three hundred to four hundred points பக்கம் பேங்க் நிஃப்டி அண்ட் பேங்க் எக்ஸ்ல வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து finnifty. So finnifty break out zone வந்து இதுதான். ஸோ இந்த கேண்டில் தான். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ பிரேக் அவுட் நடக்கட்டும், இல்லைன்னா இந்த சப்போர்ட்டாக ஒர்க் ஆகுமான்னு தெரில. பட் பிரேக் அவுட் ஜோனுங்கிறது twenty six thousand five fourteen. So இதையும் பிரேக் அவுட் பண்ணால் so twenty six thousand one forty two வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து midcapnifty. So mid cap நிஃப்டியோட நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா twelve thousand seven twenty three. So க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் ஸோ கண்டினியூஸாக செல்லிங் ப்ரெஷரில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. So twelve thousand seven twenty three வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாளைக்கான கண்டிஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். ஸோ க்ரூட் ஆயில் மார்னிங்ல வந்து ஒரு இது சொல்லியிருந்தேன், அதாவது five thousand six double nine இந்த இடத்த பிரேக் அவுட் பண்ணா ஸோ இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணிட்டு க்ளோஸ் வச்சா ஸோ கண்டினியூஸாக மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பையிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் usoil வந்து ஓப்பன் அண்ட் லோ வந்து சேமா இருந்தது. இந்த இடத்துல கொஞ்சம் செல்லிங்ல ஓப்பன் ஆனது, பட் இருந்தாலுமே கூட மறுபடியும் இந்த ஃபைவ் சிக்ஸ் டபுள் நைனை பிரேக் அவுட் பண்ணிடுச்சு. ஸோ இப்போதைக்கு பையிங் கண்டிஷன் தான். ஸோ நமக்கு வந்து அடுத்த சப்போர்ட்டுங்கிறது இந்த இந்த இடத்துல தான் ஒர்க் ஆகும். ஸோ இது வரைக்கும் பிரேக் அவுட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருந்த இடம் பிரேக் அவுட் ஆனனால ஸோ நமக்கு சப்போர்ட் வந்து five six double nine. So buying ஆயிடுச்சு. இதோட அடுத்த டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம். ஸோ ஒரே நாளெல்லாம் நடந்துடாதுங்க. ஸோ கண்டினியூஸாக மேபி ஒரு ஸ்விங் ட்ரேடிங் டைப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஃபார்ட்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து அதாவது எவ்வளோ தூரம் எய்ம் பண்ணலாம், ஒரு இன்ட்ராடேக்கு எவ்வளோ தூரம் எய்ம் பண்ணலாம்னா இந்த ஹை வரைக்கும் எய்ம் பண்ணலாம். ஸோ இறங்குனா இங்கேருந்து மறுபடியும் இறங்கும். ஓகேங்களா? இந்த five thousand seven sixty five. So இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டவுன் ஆயிருக்கு. ஸோ மறுபடியும் இந்த கர்வ் டைப் கிளியர் ஆக அதாவது இந்த கர்வ் டைப் ஜாயின் ஆகிறதுக்கு ஸோ நமக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் பக்கம் இருக்கு. ஸோ இந்த இடம் தான் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும். So two fifteen minutes candle red colour candle form ஆனால் அகைன் வந்து ஒரு செவன் சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் சைடு வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பை சைடு கன்ஃபர்மேஷன். ஸோ அதோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா five thousand seven sixty five. Okay, so இந்த இடம் தெரியுதுங்களா? ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம். ஸோ நமக்கு வந்து buy side confirmation five thousand seven sixty five வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து க்ரூட் ஆயிலில் வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா naturalgas. So natural கேஸை பொறுத்த வரைக்கும் செல் சைடு பிரேக் அவுட் தான் டூ சிக்ஸ்டி ஃபோர். ஸோ இந்த இடத்துல சப்போர்ட் ட்ரா பண்ணியிருந்தோம். ஸோ இதையும் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட் இந்த இடத்துல ஒரு டூ பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கு. ஸோ இந்த இடத்துல sell side break out target வந்து டூ சிக்ஸ்டி வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நேச்சுரல் கேஸ்ல வந்து இருக்கு. ஸோ அப்படி இல்லை நமக்கு வந்து ஒரு ஸ்டா ஒரு டெம்பரவர் ரெசிஸ்டன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல ட்ரா பண்ணிக்கலாம் நாம.
Two sixty eight point three வந்தால் கூட ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து naturalgas ல வந்து இருக்கு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான கண்டிஷன்ஸ். ஓகே, நாளைக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு நல்ல ஒரு கேப் டவுன் வந்து எதிர்பார்க்குறேன். ஏன்னா கிஃப்டி நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல ஒரு twenty four thousand seven zero எயிட்ல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இறங்குனா கூட ஒரு கேப் டவுன் வந்து எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.